தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் முடிவடைந்தது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நடிகர் KamalHassan மக்கள் நீதி மன்ற கட்சி சார்பில் அருள் பிரகாசம் போட்டியிடுவார் என்று முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திடீரென்று வேட்பாளர் அருள் பிரகாசம் மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக பெரம்பலூரை சேர்ந்த தொழிலதிபரும் பெரம்பலூர் முன்னாள் நகராட்சி மன்ற தலைவருமான இளையராஜாவின் அண்ணனான செந்தில்குமார் என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். நேற்று பிற்பகல் 2:45 மணி வரை மக்கள் நீதி மன்றத்தின் வேட்பாளர் வேட்பு மனு தாக்கல் செய்ய கலெக்டர் அலுவலகத்தில் வரவில்லை. 2:50 மணி அளவில் மக்கள் நீதி மய்யத்தின் கட்சிக்காரர்கள் 2 பேர் மட்டுமே கலெக்டர் அலுவலகத்தில் வந்து வேட்பாளர் செந்தில்குமார் சில வினாடியில் வந்துவிடுவார், எனவே வேட்பு மனு தாக்கல் செய்ய சிறிது நேரம் கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு தேர்தல் அதிகாரிகள் அனுமதித்ததாக தெரிகிறது. ஆனால் வேட்பாளர் செந்தில்குமார் மாலை 3 மணிக்கு பிறகுதான் கலெக்டர் அலுவலகத்தில் நுழைவாயிலுக்கு வந்ததாக கூறப்படுகின்றது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் வேட்பு மனு தாக்கல் செய்ய நேரம் முடிந்துவிட்டது என்று கூறி அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. இதனால் வேட்பாளர் அவருடன் வந்திருந்த கட்சிக்காரர்களும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி சாந்தா உடனடியாக வேட்பாளரை உள்ளே அனுமதிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து உள்ளே சென்ற வேட்பாளர் செந்தில்குமார் வேட்புமனு தாக்கல் செய்ய தனது ஆவணங்களுடன் தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்திற்கு சென்றார். அப்பொழுது தேர்தல் நடத்தும் அதிகாரி சாந்தா சரியான நேரத்துக்கு வராததாலும் வேட்பாளரின் ஆவணங்கள் முறையாக இல்லை என்று கூறியும் செந்தில்குமாரிடம் வேட்பு மனுவினை வாங்க மறுத்து அதனை நிராகரித்தார். மக்கள் நீதி மய்ய கட்சி வேட்பாளரின் மனு ஏற்கப்படாததால் கலெக்டர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.